வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஐஐடி மெட்ராஸ் மற்றும் இளையராஜா மியூசிக் பிரைவேட் லிமிடெட் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. இளையராஜா அவர்களுடைய பெயரில் இசைக்கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையத்தை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. அந்த MOU இப்போ சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த 2024 ஃபினான்சியல் இயரில் ஃபென்டாஸ்டிக்காக பேங்கிங் செக்டார் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த 2024 ஃபினான்சியல் இயருடைய பேங்கிங் செக்டாருடைய அந்த நெட் ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, அது 3.1 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதில் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் மட்டும் 1.4 லட்சம் கோடி அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா, இப்போ State Bank of India, State Bank இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அதாவது 2024 ஃபினான்சியல் இயருடைய லாஸ்ட் குவார்ட்டரில் மட்டும் 20,698 கோடி ரூபாய் State Bank of India net profit வந்து பார்த்துருக்காங்க. ஓவராலாக இந்த நிதியாண்டில் 61,077 கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ப்ராஃபிட்டான். 61,077 கோடியெல்லாம் இதுவரைக்கும் ஹிஸ்டரியிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம இந்தியாவுடைய பேங்கிங் செக்டாரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு புள்ளி விவரத்தை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இருக்கார்ல, செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல ஹோட்டலில் போய் சாப்பிட்றாரு. அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களை பாராட்டி புகழ்ந்து செல்லூர் ராஜு அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. திமுகவுடைய கூட்டணியில காங்கிரஸ் வந்து இருக்காங்க. அதிமுக காங்கிரஸை இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட்டணிக்கு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. காங்கிரஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதிமுக சொன்னாங்க காங்கிரஸுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது தெரியாதவங்க வீட்டுக்குள்ள வந்து நுழையக்கூடிய கட்சி வந்து காங்கிரஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பதிலடி கொடுத்தாங்க. இப்போ வந்து அந்த காங்கிரஸுடைய ஒரு தலைவரை வந்து நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வந்து பதிவு போட்டிருக்காரு. அப்ப தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக காங்கிரசுடைய கூட்டணி வந்து 2026க்கு வந்து கூப்பிடுறாங்களோ, அதுக்கான ஒரு அடித்தளத்தை இப்பயே போடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான டவுட் வருது. 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுல கண்டிப்பா என்டிஏ தான் மறுபடியும் ஆட்சியை பிடிக்க போறாங்க. ஒருவேளை என்டிஏ வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் திமுக காங்கிரசுடைய கூட்டணி உடஞ்சிருமோ, திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறி அதிமுக பக்கம் போவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருக்கு. அதிமுக ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஏன்டா இப்படி கேட்குற அப்படின்னா, 2024 ரிசல்ட்டுக்கு பிறகு என்ன வேணா நடக்கலாம். அதிமுக இருந்து நிறைய பேர் பாஜக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்துட்டாங்க நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா அதிமுக ரொம்ப பலவீனமாயிரும். அப்போ வந்து திமுக கூட்டணியை வந்து நம்ம உடைக்க வேண்டாம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டாம் அப்படின்னு காங்கிரஸ் நினைப்பாங்க. ஸோ எதா இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அரசியல் களம் எதை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது தெரியும்.
கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு பார்த்தீங்களா. டெல்லி மட்டும் கிடையாது, நார்த்து ஸ்டேட்ஸு பல பகுதிகளுக்கு அண்ணாமலை பிரச்சாரத்துக்காக வந்து போறாரு. நல்லா ஹிந்தி பேசுறாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஹிந்தி வந்து பெருசாக அவருக்கு தெரியலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிருபர் வந்து ஹிந்தியில் கேள்வி கேட்கறதுக்கு ஓரளவு ஹிந்தியிலே பதில் சொல்ல அண்ணாமலை பழகிட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலை கிட்ட பிடிச்சதே இதுதான், அவர் அப்டேட் பண்ணிக்கிறாரு, அவரையே அப்டேட் பண்ணிக்கிறாரு. ஸோ ஓகே, நம்ம வந்து படிச்சிருக்கோம், ஒரு வேலைக்கு போயிட்டோம், அரசியலுக்கு வந்துட்டோம், ஓகே இதோடய நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறது இல்லை. தமிழக அரசியல் இதோடய நம்ம நின்றுக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவு புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. இப்போ ஹிந்தி லாங்குவேஜை வந்து கற்றுக்கிறாரு. அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசுவார் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, modi அவர்கள் இது மாதிரி வந்து modi அவர்கள்ட்ட நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். modi அவர்கள் வந்து ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடக்கும், அதுக்கு நம்ம இப்போவே இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவர் டார்கெட்டு கரெக்டாக கோலை வந்து செட் பண்ணுவார். அதனால தான் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பிறகு சோசியல் மீடியா தான் மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சு என்ன பண்ணார், எல்லா சமூக வலைதளத்துலையும் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது யார் அப்படின்னா, அரசியல்வாதி யார் அப்படின்னா அது modi யாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு தெரியுது தொலைநோக்கு பார்வை, எதா இருந்தாலும் தொலைநோக்கு பார்வையோட போகணுண்டா அப்படின்னு ஒரு வடிவேல் படத்தில் காமெடி வரும்ல, அது மாதிரி modi அவர்கள் அதை ஃபாலோ பண்ணுறவர். அவருடைய சிஷ்யன் அண்ணாமலை அவர்களும் இப்போ அவருடைய பாதையை வந்து செலக்ட் பண்ணிக்கிருக்காரு. modi எந்த ரூட்டில் போனாரோ அந்த ரூட்லையும் அண்ணாமலையும் பயணம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.